இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
என்னோட மகன் இன்னைக்கு அதிகாலையில இறந்துட்டான் அப்படின்னு நடிகை Trisha போட்டிருக்கக்கூடிய போஸ்ட் அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. என்னது, Trishaக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, அவங்க பையன் இறந்துட்டாங்களா இப்படின்னு பல்வேறு விதமான கேள்விகள் எழுந்திருக்கு. Trisha தன்னோட மகன் இறந்துட்டான் அப்படின்னு போஸ்ட் போட்டதுக்கான காரணம் என்ன, Trisha வீட்டில் நடந்த துயரம் என்ன அப்படின்றத முழுமையா இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கிறிஸ்துமஸ் தினத்தன்று இன்னைக்கு காலையில தன்னோட சோசியல் மீடியால Trisha போட்டிருக்கக்கூடிய போஸ்ட் என்னன்னா, என்னோட மகன் Zorro இன்னைக்கு கிறிஸ்துமஸ் அதிகாலையில இறந்துட்டான். என்ன நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இனிமேல என்னோட வாழ்க்கையோட அர்த்தம் ஜீரோ அப்படின்னு தான் தெரியும். நானும் என்னோட குடும்பமும் இப்போ உடஞ்சு அதிர்ச்சியில ஆளாகியிருக்கோம். இதுல இருந்து வெளிவர்றதுக்கு கண்டிப்பா நேரம் தேவைப்படும். அதுக்கான அந்த நேரங்கள் நாங்க எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனம் உடைஞ்சு அந்த போஸ்டை ஒன்று போட்டிருக்காங்க. வாசிச்ச எல்லாருக்குமே வந்து என்னது, Trishaக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, Trishaவோட மகன் இருக்காங்களா, யார் அந்த Zorro அப்படின்றத வந்து கேள்வியா எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. Trishaவை ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும் யார் அந்த ஜோரோன்னு. Trishaவோட ஃபேன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா ஜோரோவோட பிரிவை தாங்காம இருக்கக்கூடிய Trishaவுக்கு நீங்க தைரியமா இருங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்ற தங்களோட அனுதாபங்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. யாரு அந்த Zorro, Trishaவோட பையன் யாரு அப்படின்னா Trisha வளர்க்கக்கூடிய வளர்ப்பு நாய் தான் அந்த Zorro. ஒரு பெட் லவரான Trisha Zorro அப்படின்ற அந்த வளர்ப்பு நாயை பல வருஷங்களா வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. கோவிட் டைம்ல கூட அவங்க அந்த Zorro கூட விளையாடக்கூடிய வீடியோக்கள் அதிகமா வந்து அந்த சமயத்துல ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்பப்போ இப்போ ரீசெண்டா அவங்க போடக்கூடிய போஸ்ட் ஸ்டோரியிலலாம் அந்த Zorro அப்படின்ற அந்த வளர்ப்பு நாயும் இடம்பெறும். கிட்டத்தட்ட பெட் லவரான Trisha தன்னோட குடும்பத்துல ஒரு நபராவே, ஏன் தன்னோட மகனாவே ஜோரோவை வந்து வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஷூட்டிங்லாம் போயிட்டு வீட்டுக்கு வர்ற சமயத்துல அதிகமா அந்த Zorro கூட தான் அவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்களாம். ஒரு உற்ற துணையாகவும் தன்னோட மகனாகவும் வளர்த்துக்கிட்டு வந்த Zorro இன்னைக்கு அதிகாலையில உடம்பு சரியில்லாம ஏதோ ஒரு காரணத்தினால இறந்தனால ரொம்ப மனமுடைஞ்சு தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துலையும் சோசியல் மீடியாலையும் அவங்க அந்த பதிவு வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஸோ கிறிஸ்துமஸ் நாளான இன்னைக்கு உலகமே கிறிஸ்துமஸை கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது தன்னோட வீட்டுல இப்படி ஒரு துயரம் நடந்ததை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட போஸ்ட்டுக்கு கீழே அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே தைரியமா இருங்க, இதுல இருந்து நீங்க மீண்டு வந்துடலாம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.